இவர் படிச்சு முடிச்சு கிழிச்சிட்டு தானே வந்தாரு. இவர் ஏன் சனாதன சங்கிலியை வேற இருக்குல்ல, இவர் ஏன் ஜாதிய சக்திகளை வேற இருக்குல்ல? நீ மானங்கட்ட வெக்கங்கட்ட ரோசங்கட்ட பையில எத்தனை பொண்டாட்டி கட்டுறது kamalhasan? 2 பொண்டாட்டி கட்டினேன், 2 பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு ஓடி போச்சு. மூணாவதா ஒரு பொண்ணை வச்சிருந்த, அந்த பொண்ணை வச்சிருந்த அந்த பொண்ணோட பொண்ணையும் கையை பிடிச்சி இழுத்த அயோக்கிய ராஸ்கல் தானே நீனு. கிரீன் ஸ்டுடியோன்னு ஒரு கம்பெனி, D2ன்னு ஒரு கம்பெனி, ஜோதியாவுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலிமா நிறையா பணம் தயாரிக்கணும். அந்த பண தயாரிப்பு மூலிமா கிடைக்கக்கூடிய கருப்பு பணத்தை ஒயிட்டாக மாற்றணும். அதுக்கு ஒரு NGO வேணும். அதனால் அந்த NGOவில் அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்தாங்க. ஸோ ஆரம்பித்ததோட நோக்கம் வேற தவறாக இருந்தாலும் அதன் மூலியமாக சில நன்மைகளும் அங்கு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக நான் வரவேற்போம். இன்னைக்கு ராஜ்யசபாவுக்கு ஒன்று அனுப்பி வச்சுட்டானோல்ல, முறவாசல் செஞ்சதுனால அனுப்புனானு. ஸ்டாலினுக்கு செருப்பு தொடச்ச, உதயநிதி ஸ்டாலினுக்கு செருப்பு தொடச்ச, உதயநிதி ஸ்டாலின் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்ச, உதயநிதி வச்சு உன்னை வச்சு படம் எடுத்தான், போதைப் பொருள் விற்கிறதுக்கு எகென்ஸ்டாக படம் எடுத்தான். ஆனால் அதே போதைப் பொருளை நீ யூஸ் பண்ணிட்டு தான் அதில் நடித்த. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை திருக்கோயிலில் வந்து அந்த ரித்திகா என்கின்ற பொண் வந்து என் காரில் வச்சிருந்த நகையை காணும். நான் வந்து எங்கள் அம்மாவை ஸ்கேனுக்கு அழைச்சிட்டு போனேன். ஸ்கேனுக்கு அழைச்சிட்டு போகிறப்ப கோயிலுக்கு போனாங்க எங்கள் அம்மா. நான் நகையை கட்டி கைப்பையில் வச்சேன். உன் அமைச்சரவைக்கு கீழே இருக்கக்கூடியது காவல்துறை. அந்த காவல்துறை ரித்திகாவுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணுது, இப்போ இந்த அம்மாவுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணியிருக்கு? அந்த ரித்திகாங்கிறவ கல்பிரிட்டு 10 கல்யாணம் பண்ணியிருக்கிறா. 10 கல்யாணம் பண்ணி வரதட்சணை போகிற கொடுத்து 10 ஆம்பளைங்களை ஏமாற்றி ஆட்டையை போட்டிருக்கிறா. நேத்திய முந்தானால ஒரு எஸ்ஏவையாரையே குத்தி விட்டானுங்க. காவல்துறை போலீஸ்கார அம்மா வந்து கனிமொழி மீட்டிங் பண்ணால் அது இடுப்பை பிடிச்சி கிள்ளி போடுறானுங்க. சுந்தரேசன்கிற ஒரு காவல்துறை அதிகாரி நேர்மையாக செயல்பட்டார் என்பதற்காகவே அவரை டார்ச்சர் பண்ணி அவரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க.
அகரம் அறக்கட்டளை மூலமாக kamalhasan அவர்கள் விழால பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா, சர்வாதிகாரத்தையும் சனாதனத்தையும் அறுக்கணும் அப்படின்னா அது வந்து கல்வியால தான் முடியும் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
இவர் படிச்சு கிழிச்சிட்டாருல, இவர் படிச்சு முடிச்சு கிழிச்சிட்டு தானே வந்தாரு. இவர் ஏன் சனாதன சங்கிலியை வேற இருக்குல்ல, இவர் ஏன் ஜாதிய சக்திகளை வேற இருக்குல்ல? நீ மானங்கட்ட வெக்கங்கட்ட ரோசங்கட்ட பையில அறிவாலயத்தில் முறவாசல் பண்ணிட்டு உட்காந்துருக்கிற அறிவாலயத்தின் குரலாக நீங்க உழைக்க வேண்டாம். நீ அந்த சூர்யா பத்தி நீ கேள்வி கேட்டியா? சூர்யா jothika பத்தி அவங்க தானே அகரம் ஃபவுண்டேஷன் நடத்துறாங்க. அவங்க ஏன் அவங்க பிள்ளைங்களை தமிழ்நாட்டில் படிக்க வைக்காம மும்பை அழைச்சிட்டு போனாங்க? என் குழந்தைகளுக்கு தரமான கல்வி வேண்டும், அதற்காக நான் மும்பை செல்கிறேன்னு சொன்னார்ல சூர்யா. அப்ப தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் தரமான கல்வி இல்லை என்று கூறிதானே அவர் மும்பைக்கு அழைத்து சென்றார் தன் குழந்தைகளை. அதை பத்தி கேட்டாரா kamalhasan? எத்தனை பொண்டாட்டி கட்டுறது kamalhasan? 2 பொண்டாட்டி கட்டினேன், 2 பொண்டாட்டி ஒன்றை விட்டுட்டு ஓடி போச்சு. மூணாவதா ஒரு பொண்ணை வச்சிருந்த, அந்த பொண்ணை வச்சிருந்த அந்த பொண்ணோட பொண்ணையும் கையை பிடிச்சி இழுத்த அயோக்கிய ராஸ்கல் தானே நீனு. உன் வீட்டில் வெள்ளி தாம்பழத்துல கொக்கைன் வச்சு பரிமாறப்பட்டதாக ஒரு நடிகை குற்றம் சாட்டுற பதில் இருக்கா அவனுக்கிட்ட?
சனாதன சங்கிலியை அவர் அறுக்க போறாராம். என்னத்த அறுப்ப நீனு? கல்வி வந்து சனாதன சங்கிலி அறுக்காதடா. கல்வி கற்றுவிட்டால், பக்தி இலக்கியத்தை ஒரு மாணவன் படித்து விட்டால், பக்தி இலக்கியத்தை ஒரு மாணவி படித்து விட்டால், அந்த கல்வியில் தேர்ந்து விட்டால் அவர்கள் சனாதனத்தை வேறு இருக்க மாட்டார்கள், சனாதன சங்கிலியை வேறு இருக்க மாட்டார்கள், உன்னை வேறு இருப்பார்கள், உன்னை போன்ற தீய சக்திகளை வேறு இருப்பார்கள். அதனால் அவர்கள் கல்வி கற்க வேண்டும். அகரம் ஃபவுண்டேஷன் ஏதோ உதவி பண்றாங்க. அவங்க ஏன் அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சாங்க? கிரீன் ஸ்டுடியோன்னு ஒரு கம்பெனி, D2ன்னு ஒரு கம்பெனி, ஜோதியாவுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலிமா நிறையா பணம் தயாரிக்கணும். அந்த பண தயாரிப்பு மூலிமா கிடைக்கக்கூடிய கருப்பு பணத்தை ஒயிட்டாக மாற்றணும். அதுக்கு ஒரு NGO வேணும். அதனால் அந்த NGOவில் அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்தாங்க. ஸோ ஆரம்பித்தது அவர் நோக்கம் வேற தவறாக இருந்தாலும் அதன் மூலியமாக சில நன்மைகளும் அங்கு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக நான் வரவேற்போம். அதை விட்டு விட்டு நீ அகரம் ஃபவுண்டேஷன் விழாவில் போயின்னுக்கிட்டு என்னமோ சூர்யா தான் இந்த பூமியை ரட்சிக்க வந்த ரட்சகர் போல நீ வந்து அவங்க வந்து சனாதனத்தை வேறு இருக்கணும். இங்கே டாக்டர்கள் இன்று மேடையில் இருக்கிறார்கள், நாளையில் மேடைக்கு வருவார்களான்னு தெரியாது. ஆனால் லூசு கம்யூனிட்டி சுதந்திர டாக்டர்கள் வந்துட்டு தாண்டா இருக்காங்க. நீட்டு வர்றதுக்கு முன்னாடி எத்தனை ஏழை எளிய மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் நீட்டு டாக்டர் ஆனாங்க? இன்னைக்கு 7.5% வருஷத்துக்கு 700லேருந்து 800 ஸ்டூடெண்ட் வந்து ஏழைப்பாளைகள் மெடிக்கல் படிக்கிறானே, அதற்கான தீர்வு காணப்பட்டுடுச்சே. நீ என்ன சொல்லணும்? மனுஷனா இருந்தா, ஆம்பளையா இருந்தா, மானம் உள்ள மனுஷனா இருந்தா, ரோசம் உள்ள மனுஷனா இருந்தா, உப்பு போட்டு சோறு திங்கக்கூடிய மனிதனாக இருந்தா என்ன சொல்லியிருக்கணும்? கல்வியை படிங்க. நீட்டு என்ன பெரிய நீட்டு? நீட்டை விட மிக கடுமையான தேர்வுகள் வந்தாலும் கல்வியால் அந்த உங்களால் வெல்ல முடியும் என்பது மனப்பக்குவம் அடைங்க. இன்னைக்கு 5 டாக்டர் தான் மேடையில் இருக்கீங்க, நாளைக்கு 50 டாக்டர் மேடையில் வரணும். நீங்க எல்லாம் நீட்டை அடித்து நொறுக்க வேண்டும், அதற்கு உங்களுக்கு கல்வி உதவி புரிய வேண்டும் சொன்னா நீ மனுஷன், பொதுநல பார்வை பார்க்கக்கூடிய மனுஷன், இந்த மாணவர்களை மாணவிகளை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு தலைவன். நீ இப்படி பேசினாக்கால் இந்த மாணவ மாணவிகள் மத்தியில் மத துவேஷத்தையும் மத வெறியையும் மதத்தின் பெயரில் மக்களை முட்டாளாக்கும் செயலை தான் நீ இந்த காரியத்தின் மூலியமாக செய்து கொண்டிருக்கிற. kamalhasan என்பவர் மலம், அது மலம் காசன். திரைத்துறையில் நீ மாபெரும் நடிகன், திரைத்துறையில் நீ மிகப்பெரிய சாதனையாளன், திரைத்துறையில் உன்னை விஞ்சி ஒரு நடிகன் இங்கு இல்லை. ஆனால் அரசியலில் நீ கேடு கெட்ட கீழ்த்தரமான மிக மோசமான ஒரு ஐந்தாம் படைக்கு உரிய ஒரு மோசமான மனிதன் நீ. நீ எல்லாம் அரசியல்வாதியாகி இன்னைக்கு ராஜ்யசபாவுக்கு ஒன்று போ அனுப்பி வச்சுட்டானோல்ல, முறவாசல் செஞ்சதுனால அனுப்புனானுவோம். ஸ்டாலினுக்கு செருப்பு தொடச்ச, உதயநிதி ஸ்டாலினுக்கு செருப்பு தொடச்ச, உதயநிதி ஸ்டாலின் சொல்ற வேலையெல்லாம் செஞ்ச, உதயநிதி வச்சு உன்னை வச்சு படம் எடுத்தான், போதைப் பொருள் விற்கிறதுக்கு எகென்ஸ்டாக படம் எடுத்தான். ஆனால் அதே போதைப் பொருளை நீ யூஸ் பண்ணிட்டு தான் அதில் நடித்த. நீ கேடு கெட்டவன், நீ அசிங்க பிடிச்சவன், நீ இதெல்லாம் செஞ்சதுனால உனக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்துட்டானோ, வாயை விட்டு மரியாதையாக போ. சனாதன சங்கிலியை ஒரு முறிப்பாரான், முடிஞ்சா வாடா, முறிச்சு பாடுறா, உடச்சி பாடுறா, அறுத்து பாடுறா, உன்னோட சேர்ந்து நீ எத்தனை பேரை வேணாலும் கூப்பிட்டு வாடா. சனாதனத்தை வேற இருக்கணும். ஒருத்தர் சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்லிட்டு தானே ஊர் ஊரா கோர்ட்டு கோர்ட்டா சுற்றிக்கிட்டு இருக்கான். சொந்த ஜாமீனில் வந்து விற்கிறாங்க. ஓமலி கேஸு பாயணும், ஓமலி கேஸ் வழக்கு போடணும். ஏனென்றால் நீ பிரசித்தி பெற்ற மனிதன், நீ வந்து ஒரு நீ ஒரு செலிபிரிட்டி, நீ ஒரு ராஜ்யசபா உறுப்பினர், உன் மீதும் பிஜேபி சார்பாக இந்தியா முழுவதும் வழக்கு தொடுக்கப்படும். கோர்ட்டு பரியேறிடா, அப்பதானே உனக்கு புத்தி வரும், அறிவு வரும், மானம் சூடு சொரணம் இருக்கும் உனக்கு.
ஸோ இங்கே சூர்யா jothika மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஒரு தோற்றம் இருந்துச்சு. ஆனாலும் இப்போ சமீபமாக அவர்கள் கோயில் கோயிலாக சென்று தன்னை ஒரு சனாதனவாதிகள் தான் அப்படின்னு வந்துட்டு நிரூபிச்சு காமிச்சிட்டு இருக்காங்களா சார்? இதே விமர்சனமாக பார்க்கப்படுகிறது இன்னமும்.
சார், நீ வந்து பொய்யா வேடமிட்டு பொய்யா ஒரு விஷயத்தை போய் பொய்யா கோயிலுக்கு போய் பொய்யா கோயிலுக்கு கோயிலாக போயிட்டு இது வந்தெல்லாம் நீ வந்து ஆரம்பத்துலேருந்து நீ இப்படி இல்லையே, நீ திடீர்னு உனக்கு பக்தி முளைச்சிருச்சே. உங்கள் அப்பன் தான் சொன்னார், திருப்பதியில் வந்து புனிதமாக போய் குளிச்சுட்டு புனிதமாக நிற்பான், நாள் கணக்கில் நிற்கிறவனுக்கு தரிசனம் கிடைக்கல, முதல் நாள் ஃபுல்லாக பொம்பளையோட லாட்ஜில் இருந்துவிட்டு குளிக்காம கூட கோயிலுக்கு போகிறவனுக்கு முதல் மரியாதை கிடைக்குன்னு ஒப்பன் சொன்னார். இப்போ நீ திருப்பதி போனியா, அதே வேலையை செஞ்சுட்டு தான் போனியா? ஆரம்பத்துலேருந்து நீ என்ன நிலைப்பாட்டில் இருக்கிற அந்த நிலைப்பாட்டை கண்டினியூ பண்ணு. இப்போ 4 படம் தோற்று போச்சு, ஜெயிக்கல, இப்போ 5வது படம் அடிச்சிட்ட, அந்த படம் ஜெயிக்கணும். ஸோ வந்து யாரோட எதிர்ப்பும் வந்துடக்கூடாது, நான் சாமிலாம் கும்பிடுவேன், நான் கோயிலுக்கெல்லாம் போவேன், என்னை எல்லாரும் ஏற்றுக்குங்க, திரும்பவும் என் படத்தை பொட்டிக்குள்ளே அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக கோயிலுக்கு போகிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா ஆஸ்பத்திரி கோயிலை கட்டுறதை விட ஆஸ்பத்திரி கட்டுறதா நல்லா இருந்துச்சு. இந்த அம்மா எத்தனை ஆஸ்பத்திரி கட்டுச்சு? ஜென்ரேட்டர் வசதி கூட இல்லாத அரசு மருத்துவமனைகள் இருக்குது. jothika ப்ரொடியூஸ் பண்ணுற பணத்தில் லாபத்திலிருந்து 4 ஜென்ரேட்டர் 4 ஆஸ்பத்திரி வாங்கி தர்றது. இந்த அரசு ஆஸ்பத்திரிகள் இந்த 4.5 வருஷமா அட்டூழியமே நடக்கலையா? அங்கே உள்ள நோயாளிகளுக்கு எல்லாம் சிறப்பாக செய்யப்பட்டு விட்டதா? இந்த கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை கட்டினாங்க கிண்டியில, என் தாய்க்கு ஒழுங்கா மருத்துவம் பார்க்கலன்னு சொல்லி உள்ள புகுந்து டாக்டரையே குத்துறான். கர்ப்ப காலத்தில் மகப்பேறு மருத்துவத்தில் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி தாய் செத்து போற கேஸு நூற்றுக்கணக்கான கேஸ் வந்துருச்சு இந்த 4.5 வருஷத்துல. பாம்பு கடிக்கு ஆஸ்பத்திரியில் மருந்து இல்லைங்கிறான். வேலூர்ல புதுசாக ஆஸ்பத்திரி திறக்கிறானுவோம், எந்த ஸ்பெஷலிஸ்ட்டும் நியமிக்கல, கட்டட வேலைகள் முழுமையாக அடையல. ஆனால் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்காங்க, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கு. உள்ள மிஷினரி இல்லை, டாக்டரும் இல்லை, டெக்னீஷியனும் இல்லை. ஆனால் ஆஸ்பத்திரியை திறந்துட்டாங்க. இதெல்லாம் கேள்வி கேட்கணும்ல jothika. நீ பேரலாக இருந்தீன்னா நீ இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்களையும் அட்டுழியங்களும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு சமூக பொறுப்பாளராக நீ இருந்து நீ அதிமுக ஆட்சியில் பேசியது போல திமுக ஆட்சியிலும் நீ பேசினால் உன்னை நியூட்ரலாக மனிதனாக நினைத்து உன் படத்தை நாங்கள் விமர்சனம் செய்வாக ஒதுங்கியிருப்போம். சினிமாவை சினிமாவை பார்த்துட்டு போயிடுவோம். நீ சினிமா வெளிச்சம் கொடுத்த புகழின் உச்சத்தில் இருந்து கொண்டு நீ திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து நீ அதிமுகவையும் பிஜேபியும் தொடர்ந்து விமர்சனம் செய்வதால் தான் உன் பக்தி வேஷம் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். அடுத்த படத்தையும் வச்சு செய்வோம், மாற்று கருத்தே இல்லை.
ஸோ தமிழகத்தில் காட்பாடியை சேர்ந்த பெண்மணி CRPF வீரராக இருக்காங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில். அவங்க ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க சார், சீருடையிலே இருந்து கொண்டு. அதாவது கடந்த ஜூன் மாதம் வந்துட்டு தன்னோட வீட்டில் நகையெல்லாம் காணாமல் போச்சு, தமிழக காவல்துறையிடம் புகார் கொடுத்தோம், முறையான நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை திருக்கோயிலில் வந்து அந்த ரித்திகா என்கின்ற பொண் வந்து என் காரில் வச்சிருந்த நகையை காணும், நான் வந்து எங்கள் அம்மாவை ஸ்கேனுக்கு அழைச்சிட்டு போனேன். ஸ்கேனுக்கு அழைச்சிட்டு போகிறப்ப கோயிலுக்கு போனாங்க எங்கள் அம்மா, நான் நகையை கட்டி கைப்பையில் வச்சேன், நகையை திருடி விட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்த 6 மணி நேரத்தில் அந்த அது யாரை குற்றம் சாட்டியதோ அந்த நபரை கூட்டி போய் வந்து அடித்து துன்புறுத்தி கொலையே பண்ணிட்டானோ, நாசம் பிடிச்சவனும். ஒரு சிஆர்பிஎஃப் இராணுவ வீரர், எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண் வீட்டில் நகை திருட்டு போயிருக்கு. கம்ப்ளைண்ட் கொடுத்த 6 மாதம் ஆகுது, இந்த காவல்துறை தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ ரித்திகா என்கின்ற சமூக விரோதி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆளியே அடித்து கொள்ளுவீங்க. இந்த தேச பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு பவுன் நகையை காணணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த தமிழக காவல் சுற்று திராவிட மாடல் காவல்துறை எதுவுமே கண்டுக்காது. இதற்கு காவல்துறை வெட்கப்பட வேண்டும். காவல்துறை அமைச்சகத்தை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அஜித் அம்மாட்ட மன்னிப்பு கேட்டது போல அந்த சிஆர்பி வீரர் அந்த பெண்மணியிடம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். உன் அமைச்சரவைக்கு கீழே இருக்கக்கூடியது காவல்துறை. அந்த காவல்துறை ரித்திகாவுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணுது, இப்ப இந்த அம்மாவுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணிருக்கு? அந்த ரித்திகாங்கிறவ கல்பிரிட்டு 10 கல்யாணம் பண்ணியிருக்கிறா. 10 கல்யாணம் பண்ணி வரதட்சணை போற கொடுத்து 10 ஆம்பளைங்களை ஏமாத்தி ஆட்டையை போட்டிருக்கிறா. 100 பேருக்கு வேலை வாங்கி தரணும் 100 கோடி ரூபாய்க்கு பண்ணி பணம் சேர்த்திருக்கிறா. முதலமைச்சர் பெயரை சொல்லியே ஏமாற்றி இருக்கிறார். அப்படிப்பட்ட கல்பிரிட்டுக்கு ஒரு குற்றவாளிக்கு உன் தலைமையிலான காவல்துறை உதவி செய்யும் 6 மணி நேரத்தில் ஒரு மனிதனை அடித்துக் கொள்ளும் என்றால், காவல் பணியில் எல்லையை பாதுகாக்கக்கூடிய பணியில், நக்சலைட்டை ஒடுக்கக்கூடிய பணியில் பணியாற்றக்கூடிய இரவு பகல் பார்க்காமல் எல்லையில் காவல் காத்து காவல் தெய்வமாக எல்லையிலே வாழக்கூடிய ஒரு சிஆர்பிஎஃப் பெண்மணிக்கு இங்கு நீதியை உன் காவல்துறை வழங்காது என்றால், உன் காவல்துறை விசாரிக்காது என்றால், நீ இந்த தமிழக மக்களிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த சிஆர்பி வீர பெண்மணியிடம் நீ மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கணும், உன் காவல்துறை மன்னிப்பு கேட்கணும். சார், காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை சார். நேற்றே முந்தானால ஒரு எஸ்ஏவை யாரையோ குத்தி விட்டானுங்க. காவல்துறை போலீஸ்கார அம்மா வந்து கனிமொழி மீட்டிங் பண்ணா அது இடுப்பை பிடிச்சி கிள்ளி விடுறானுங்க. சுந்தரேசன்கிற ஒரு காவல்துறை அதிகாரி நேர்மையா செயல்பட்டார் என்பதற்காகவே அவரை டார்ச்சர் பண்ணி அவரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க. எவ்வளவு பெரிய அட்டூழியமான அநியாயமான ஒரு காவல்துறையை நீங்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அமைச்சகத்தில் உங்கள் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை இவ்வளவு அநியாயங்களையும் அட்டூழியங்களும் தமிழ்நாட்டில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த காவல்துறையை ஒழுங்காக கையாளாகாமல் கையாள தெரியாமல் சட்ட ஒழுங்கை சீர்கேடு செய்திருப்பன்ற ஒரே காரணத்திற்காகவே இந்த முறை திமுக வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழ்நாட்டில் அழித்து ஒழிக்கப்படும். அதற்கு இதுதான் சான்று.
சார், தமிழகத்துல சட்டமன்ற தேர்தலுக்காக களம் வந்துட்டு விறுவிறுப்பா சென்று கொண்டிருக்கிற நேரத்துல 4 முனைய போட்டியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கூட்டணிகள் வந்துட்டு அதிக அளவில் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருக்கே சார், உங்களோட பார்வை என்ன?
ஓபிஎஸ் ஐயாவும் பிரேமலதாவும் அங்கே போய் பார்த்து அவரை பார்த்து நல விசாரிச்சுட்டு வந்ததை வச்சு சொல்கிறீங்க.
தேமுதிக.
இதெல்லாம் நடக்கும் சார். தேர்தலுக்கு இன்னும் ஒரு 8 மாதம் இருக்குது. இந்த 8 மாதம் வரைக்கும் ஆளுங்கட்சிங்கிற அந்தஸ்தை பயன்படுத்தி பல்வேறு விதமான இது போன்ற விஷயங்களை திமுக நடத்தி காட்டும். இதற்கு அது எந்த லெவலுக்கு வேணாலும் போகும். அதற்கு ஓபிஎஸ் பலியாகி விட்டாரே என்ற ஆதங்கம் எனக்கு இருக்குது. எனக்கு ஓபிஎஸ் மேலே எப்போதுமே ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. ஏதோ மன உளைச்சல் காரணமாக, விரக்தியின் காரணமாக அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த தவறான முடிவு, மத்திய அரசையும் நான் எதிர்ப்பேன், திமுகவையும் நான் எதிர்ப்பேன்னு சொல்லி நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். ஒன்றிய அரசு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது ஓபிஎஸ்ஸின் அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரை எழுதப்படும். முடிவுரையை அவரே எழுதி கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் தனது அரசியல் எதிர்காலம், அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரைக்கு ஓபிஎஸ் அவர்களே முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறார். நீங்கள் நரேந்திர மோடி சொல்லி தான் நான் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக போய் நின்னேன், கட்சியை ஒன்றாக்குனேன், கட்சியை பலப்படுத்தினேன், ஆட்சி அதிகாரம் தொடர்ந்து நீடிப்பதற்கு உதவியாக இருந்தேன், ஆட்சி அதிகாரம் போன பிறகு என்னை திட்டமிட்டு எடப்பாடி அவர்கள் வெளியேற்றி விட்டார்கள் அப்படி என்பதுதான் உனது குற்றச்சாட்டு. நீ ஆட்சி அதிகாரத்தில் நிதியமைச்சராக போய் அமர்ந்த பிறகு திரு ஓபிஎஸ் அவர்கள் கட்சிக்காரனுக்கும் கட்சி தொண்டனுக்கும் தான் ஃபாலோயர்ஸுக்கும் என்ன வேலை செஞ்சார்? 2021 எலெக்ஷனில் 234 தொகுதியில் எத்தனை தொகுதிகளுக்கு ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்துக்கு சென்றார்? முதலமைச்சர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் தான் ஒருங்கிணைப்பாளர் கட்சிக்கு. நீ ஒருங்கிணைப்பாளர் பணியை நீ செய்யலை. ஒருங்கிணைப்பாளராக இந்த கட்சியை பலப்படுத்துவதற்கும் ஓட்டு வங்கியை உருவாக்குவதற்கும் தெரு தெருவா போய் நீ ஓட்டு கேட்டியா? அன்னைக்கும் எடப்பாடி தான் போய் ஓட்டு கேட்டார். நீ உங்க தொகுதியில தான் நீங்க ஓட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. 234 தொகுதிக்கு ஓபிஎஸ் போயிருக்கணும். அவர் தான் ஒருங்கிணைப்பாளர், அவர் தான் கட்சியின் தலைமை. ஸோ கட்சியின் தலைமை பீடத்தில் அமர்ந்து கொண்டிருந்து நீங்கள் அதற்கு கட்சியை உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வரவும், கட்சி தொண்டர்களை ஒருங்கிணைக்கவும், கட்சி தொண்டர்களை கட்டுப்படுத்தவும் நீங்கள் தவறிவிட்டீர்கள். உங்கள் ஆதரவாளராக இருந்த மாஃபா பாண்டியராஜன், செம்மலை போன்றவர்களை உங்களை விட்டு எடப்பாடியின் ஆதரவாளராக மாறி போவதற்கு காரணமாக நீங்களே இருந்தீர்கள். KP Munusamy தான் ஃபர்ஸ்ட் ரெபல் அதிமுகவில். ஜெயலலிதா அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ரெபலை ஆரம்பிச்சதே KP Munisamy தான். சசிகலா அவர்களை எதிர்த்து முதல் முதலாக அறிக்கை வெளியிட்டவரே KP Munisamy தான். அப்ப நீங்க எதிர்த்து வந்ததும் உங்களை நோக்கி KP Munisamy வந்தார், உங்களை நோக்கி செம்மலை வந்தார், உங்களை நோக்கி திரு மாஃபா பாண்டியராஜன் வந்தார். ஏன் அவர்கள்லாம் இன்று உங்களுடன் இல்லை? அது யார் செய்த தவறு? நீங்கள் அவர்களை அரவணைத்து அழைத்து செல்லவில்லை. அதனால் உங்களுக்கு அரசியல் பின்னடைவு ஏற்பட்டுச்சு. இன்று உங்களுக்கென்று ஒரு அமைப்பு இல்லை, ஒரு சிறிய கூட்டம் உங்களை நம்பி இருக்கிறது. அந்த கூட்டம் யாரும் திமுகவை எதிர்க்கக்கூடிய கூட்டம். அந்த கூட்டம் அனைத்தும் திமுகவை தீய சக்தி என்று ஜெயலலிதா அவர்கள் கூறியதை ஏற்றுக்கொண்ட கூட்டம். நீங்கள் திமுக தலைமையிடம் நீங்கள் இப்படி போய் அடிபணிந்தால் அவர்களும் உங்களை விட்டு சென்று விடுவார்கள். திமுகவை திமுக அடிமட்ட தொண்டன் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். திமுகவை இணைந்து போவதை எவனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வேண்டுமென்றால் ஆர்.எம். வீரப்பன் எப்படி கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சாமரம் வீசிக்கொண்டு கடைசி வரை கலைஞரின் அபிமானம் பெற்ற ஒரு தலைவராக இருந்து மறைந்து போனாரோ அதே போல நீங்களும் போகலாம். உங்கள் அரசியல் முடிவுரையை திரு OPS அவர்கள் எழுதிவிட்டார்கள். பிரேமலதா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரே நாளில் காலமர 10 மணிக்கு அதிமுகவில் பேசுவாங்க, அதே 10 மணிக்கு வேற ஒரு ஆளை வச்சு திமுக கூட்டணியில் பேசுவாங்க. அவங்க நிச்சயமற்ற தன்மையில எப்போதும் இருப்பாங்க. எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குன்னா, திமுக கூட்டணியில் இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கறதுக்கு இடம் இல்லை. ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் பழையபடி 8 தொகுதியில் நிற்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் 8 தொகுதிக்கு ஒத்துக்க மாட்டோம்னு, 6 தொகுதியா 6 தொகுதிக்கு ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் 24 தொகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள். திருமாவளவன் ஒரு 15 தொகுதியை எதிர்பார்க்கிறார். காங்கிரஸ் வந்து ஏற்கனவே 20 தொகுதியில் போட்டிட்டாங்க, இன்னும் அதிகமான தொகுதிகள் வேணுங்கிறாங்க. அங்கேருந்து ராகுல் காந்தி மட்டும் ஒரு செல்வ பரந்தை மூஞ்சில் ஓங்கி வச்சு அவங்க கொடுக்கறத வாங்கி நில்லுன்னு சொன்னால் இப்போ அமைதியாக இருந்துருவாங்க. ஸோ அங்கே கொடுக்கறதுக்கு இடம் இல்லை. 234 தொகுதி தான் மொத்தத்தில் இருக்குது. என்னுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்றால், இதில் திமுக இவர்களெல்லாம் அனுசரித்து இவர்களெல்லாம் தட்டி கொடுத்து கொண்டு தனது ஆதரவாளர்களை காட்டிக்கொண்டு கடைசி நேரத்தில் இவர்களை விஜயுடன் கூட்டணி அமைப்பதற்காக ஒரு சூழலை ஏற்படுத்துகிறாரோ? எப்படி 2016 தேர்தலில் திரு செல்வி ஜெயலலிதா அவர்கள் மக்கள் நல கூட்டணியை உருவாக்கி வெற்றி பெற்றாரோ, அதே போல விஜய் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி OPS, Premalatha அம்மா எல்லாரையும் விஜயோட கலந்து கூட்டணி ஏற்படுத்தி ஒரு தேர்தலை சந்திச்சா நமக்கு எளிமையாயிடும் நம்மளை வெற்றி அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு மு க ஸ்டாலின் கை நகர்த்துகிறாரோ என்ற பார்வை எனக்கு இருக்குது. மத்திய பிஜேபி தலைமை மிக தீவிரமாக களத்தில் இறங்க வேண்டும். OPS அவர்களை சமாதானப்படுத்த வேண்டும். OPS அவர்களை NDA கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும். பிரேமலதா அவர்களையும் NDA தேமுதிகவையும் NDA கூட்டணியில் கொண்டு வருவதற்கான பெரிய முயற்சியை செய்ய வேண்டும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக இந்த கூட்டணியை விட்டு வெளியேறியது. அப்பொழுது பிஜேபி அதை கண்டுகொள்ளவே இல்லை. தேமுதிக உள்ளே இருந்திருந்தால், திமுக கூட்டணியுடன் இருந்திருந்தால் அவர்களின் 4% வாக்குகள் இந்த கூட்டணிக்கு கிடைத்து ஆட்சி மாற்றமே ஏற்பட்டிருக்காது. எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆகியிருப்பார். அதை எடப்பாடியும் விட்டுவிட்டார், பாரதிய ஜனதா கட்சியும் விட்டுவிட்டது. இந்த தேர்தலில் எனது அன்பு வேண்டுகோள், நீங்கள் திமுக கூட்டணி பலமாவதோ இல்லையோ, நம்ம கூட்டணியை பலமின்மையாக்குவதற்கான முயற்சியை திமுக செய்கிறான். இங்கே பாமக உடஞ்சி கிடக்கு, தேமுதிக நான் ஜனவரியில் சொல்வேங்கிறான், போய் அங்கே போய் டையப் ஆகுறாங்க. அப்புறம் இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த கிட்னி திருடன் இருக்கார்ல, தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரியின் உரிமையாளர், திருச்சி பக்கத்தில் மானாமதுரை எங்கோ அவர் தான் அந்த தொகுதி எம்எல்ஏ, திமுகவின் எம்எல்ஏ. அவர் ஹாஸ்பிட்டலில் தான் கிட்னி திருட்டு நடந்துச்சு. அந்த கிட்னி திருட்டு கல்வி குழுமம் தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி குழுமம் தான் விஜயகாந்த் கல்லூரியான ஆண்டாளர்கள் கல்லூரியை விலைக்கு வாங்கியிருக்கிறது. பாதி பணம் கொடுத்துருக்காங்க, மீதி பணம் கொடுக்கல. மீதி பணத்தை வாங்கணும். அப்போ அவங்க சொல்கிறபடி தான் கேட்கணும். அவங்க சொல்கிறபடி கேட்டால் அவங்க யாரோட கூட்டணி சேர்றாங்களோ கேட்கணும். அந்த கண்டிஷனில் தேமுதிமுக இருக்கிறதோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. அக்ரிமெண்ட் போட்டாச்சு, பாதி பணம் கொடுத்தாச்சு, மீதி பணம் வரல. அதற்காக அந்த அம்மா இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகமும் நமக்கு இருக்கிறது. பட் இதையெல்லாம் ஒரு கன்சால்டேட் ஆகிறதுக்கு டிசம்பர் ஆயிடும். நம்மை விட இறைவன் மிகப்பெரியவன், நம்மை விட இயற்கை மிகப்பெரியது. இயற்கைக்கு எதிராக, இறைக்கு எதிராக திராவிட முன்னேற்றக் கழக அரசும் ஸ்டாலின் அரசும் செயல்பட்டு கொண்டிருக்கிறதால் இயற்கை மீண்டும் திமுகவை வெற்றி பெறச் செய்யாது என்று நான் முழுமையாக நம்புகிறேன். திரு எடப்பாடி அவர்கள் செல்லக்கூடிய ஒவ்வொரு கூட்டத்திற்கும் அலை அலையாக வரக்கூடிய மக்கள் கூட்டமே இதற்கு சாட்சி. திமுக இந்த தேர்தலில் படுதோல்வி அடையும். அதற்கு கூட்டணி பலமோ அதற்கு வேறு எந்த செனாரியாவோ இல்லை. இந்த ஆட்சியின் அதிகாரத்தின் மீது அதிருப்தி நிலவுகிறது. சட்டம் ஒழுங்கு 0% இருக்கு. எல்லா விதத்திலும், எல்லா மட்டத்திலும், எல்லா இடத்திலும், எல்லா துறையிலும் ஊழல் நீக்கமற நிறைந்திருக்கிறது. இது எல்லாம் எளிய மக்களுக்கு புரிந்திருக்கிறது. இதன் காரணமாக திமுக மீண்டும் வெற்றி பெறாது என்று நான் நம்புகிறேன். 2025 டிசம்பர்ல இதெல்லாம் கன்சல்டேட் ஆகி ஒரு புள்ளியில் வந்து நிற்கும் என்று நம்புகிறேன். பார்ப்போம்.